அதிகார பலம் மற்றும் பண பலத்துடன் இருக்கும் திமுகவை வீழ்த்த வலுவான கூட்டணி அமைக்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பிலிருந்து வந்த கோரிக்கையை தொடர்ந்து பாஜகவுடன் அதிமுக கூட்டணி அமைத்திருப்பதாக முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் தெரிவித்தார். காஞ்சிபுரம் மாநகராட்சி அலுவலகம் ஏகாம்பரநாதர் கோவில் அருகே உள்ள பகுதிகளில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழாவில் கலந்து கொண்டு பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன், முன்னாள் முதல்வர் பழனிசாமி தலைமையில் அமைந்த பாஜக கூட்டணி மக்கள் நலன் சார்ந்து செயல்படும். அதிமுக தனது கொள்கைகளை கூட்டணிக்காக என்றும் விட்டுக் கொடுத்தது இல்லை. கூட்டணி வேறு, கொள்கை வேறு. பணபலம், அதிகார பலம் என்று மிருக பலத்தோடு இருக்கும் திமுகவை வீழ்த்த கூட்டணி அமைப்பது காலத்தின் கட்டாயம். திமுக பாசிச ஆட்சியை நடத்தி கொண்டிருப்பதால் பாஜகவுடன் கூட்டணி அமைத்துள்ளோம் என்று தெரிவித்தார். மேலும் திமுகவில் இருக்கும் அதன் கூட்டணி கட்சியினர் கொத்தடிமைகளாக இருந்து வருகின்றனர் என்றும், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரம், தொழிற்சாலை பிரச்சினைகளை திமுகவால் தீர்க்க முடியவில்லை என்று வைகை செல்வன் கூறினார்.